ஏ சிருஷ்டி, என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்க?
கடைக்கு போயிட்டு வந்து 2 ரூபா கீழே விழுந்துருச்சு. இப்ப எங்க அம்மா என்ன அடிக்க போறாங்க.
நீ எல்லாம் இந்த பூமியில எதுக்கு இருக்க? ஒரு 2 ரூபா உன்னால பத்திரமா வச்சுக்க முடியாதா? கண்ணு இருக்குல்ல, இந்த ரெண்டு கண்ணை மட்டும் வச்சு வாழக்கூடாது. இங்க ரெண்டு கண்ணு, இங்க ரெண்டு கண்ணு, பின்னாடி நாலு கண்ணா வச்சு வாழணும். அப்பதான் சிருஷ்டி நம்மளால இந்த பூமியில வாழ முடியும். இங்க பாரு சிருஷ்டி, நம்மளை சுத்தி என்ன நடந்தாலும் சரி, நம்மளுக்கு தெரியாம நடக்க கூடாது. புரியுதா? அங்க என்னத்த பாக்குறேன்? இங்க இப்ப காசை வந்து தேடு வா. இந்தா, கண்ணு எதுக்கு உனக்குலாம் கொடுத்துருக்காங்க? இதையா தொலைக்காம பத்திரமா வீடு போய் சேரு போ. ஐயோ, இங்க இருந்து என் சைக்கிள் எங்க?
இப்ப இருந்து உன் பின்னாடி ஒரு திருடங்க உன் சைக்கிள் எடுத்துட்டு போனாங்க, நீ பாக்கலையா? உன் பின்னாடி நாலு கண்ணு வச்சிருக்கல, அத வச்சு பாத்திருப்பேன்னு நினைச்சேன். போ, இந்த வழியா தான் போனாங்க, போய் புடி போ, நான் வரேன்.
ஐயோ, என் சைக்கிள், எங்க அம்மா என் சோழியை முடிச்சிருவாங்களே.